91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
எதுக்கு செம்மொழி மாநாடு நடத்துற? கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வைத்திருக்கிற, அதில் என்ன செய்வீர்கள்? தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்று சொல்வாயா, வரவில்லை என்று சொல்வாயா? கமலஹாசனுக்கு ஒரு அளவும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். நான் சொல்கிறேன், என்றைக்கு சீதாராமையா கன்னடம் தமிழிலிருந்து வரவில்லை என்று சொன்னாரோ அந்த வரலாற்று பொய்யை, அந்த அறியாமையை போக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிவந்திருக்க வேண்டும். நீங்கள் அதெல்லாம் சொல்லவில்லையே. ஒருவன் பிழையான கருத்தை பேசுகிறான், அந்த சித்தாராமையாவுக்கு அறிவூட்ட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றவில்லையே. தமிழுக்கு வந்த பெருமை குலைவை நீக்க வேண்டும் என்பதே உனக்கு தெரியவில்லை என்றால் நீ முதலமைச்சராக இருப்பது வீண். கமலஹாசன் கேட்டதிலே என்ன தப்பு என்று கேட்க விஜயால் முடியவில்லை, முடியாது. அப்புறம் நம்ம அடுத்த படம் ஓட வேண்டாமா பெங்களூர்ல? எனக்கு தாய் ஒருத்தி இருந்தால் என்று சொல்வது அரசியல் எனக்கு எந்த விதத்தில் கேடு? திராவிட மொழிகள் இத்தனை கூறாக பிரிந்ததற்கு காரணமே சமக்கிருதம் தான்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பரபரப்பான அரசியல் சூழலை தன்னுடைய கருத்துக்களை வந்து அதிரடியா முன் வச்சிட்டு இருக்கவர் தமிழக தன்னுரிமை கழகத்தோட தலைவர் Pazha Karuppaiah அவர்கள். அவரை சந்திச்சா இன்னைக்கு அரசியல் சூழல் பத்தி பல்வேறு கேள்விகளை முன்வைக்க இருக்கோம். ஐயா வணக்கம். இன்றைய சூழல்ல இந்த எம்பி நியமனம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. கமலஹாசனுக்கு வந்து ஒரு எம்பி பதவி கிடைச்சிருக்கு. அவருடைய முதல்வர் கனவோட அரசியல் களத்துக்கு வந்தவர் அவர். இப்போ ஒரு எம்பியா ஒரு கட்சி சுருங்கிருச்சு, எப்படி பாக்குறீங்க?
அவ்வளவுதான், சுருக்கி கொண்டு விட்டார் அவர். அவராக சுருக்கி கொண்டு விட்டார் என்பதுதான் நான் சொல்கிறேன். 4% வாக்கு பெற்றார், பிறகு அது 3, 3.5 குறைந்தது. தொடர்ந்து வளர்த்து கொண்டே போகலாம். அவராக சுருக்கி கொண்டு விட்டார்.
ஏன் என்ன பிரச்சனை வருது?
இல்லை இல்லை, பிரச்சனை என்ன அவருக்கல்லவா தெரியும், அது அவருடைய கட்சி தானே.
இல்ல வெளில ஒரு அரசியல் பார்வையாளராக வெளில இருந்து பாக்குறீங்க, என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எம்பியாக ஆகிறார், இடையிலே திமுகவோடு போய் சேர்ந்தார்.
டிவி எல்லாம் தூக்கி அடிச்சாரு,
இருக்க எல்லாருடைய அரசியலிலும் ஜனநாயகத்தில் ஏன் முரண்கள் வரும் என்று சொல்கிறேன் என்றால், காலம் வந்து ஒரு போக்கானது அல்ல, எதிர்பாராத மாறுதல்கள் வந்து கொண்டே இருக்கும். எல்லாருடைய இறுதி நோக்கமும் அந்த கடைசி நாற்காலியில் ஒரு ஆளாக உட்கார அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான்.
அதிகாரத்தை கைப்பற்றுறது.
ஆகவே அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த பக்கம் சேர்ந்து ஓடுவோம், பிறகு மறுபடியும் மாறி அந்த மனிதர்கள், இதெல்லாம் அரசியலில் எல்லாருக்கும் நடந்திருக்கு. ராஜாஜியினுடைய முரண்கள் தெரியும் நமக்கு, எல்லாருக்கும் அந்த முரண்கள் தெரியும்.
இல்ல அதான் இவர் வந்து முதல்வர் நாற்காலியை தானே டார்கெட் பண்ணி வந்தார். இப்போ ஒரு எம்பில சுருங்கிட்டாருங்கிறதான்.
போது சில பேர் தங்களுடைய அளவை சினிமாவில் இருப்பது போல் இல்லை என்று கருதி தன்னுடைய அளவை சுருக்கி கொண்டிருக்கலாம். சமாதானம் அடையலாம். சில பேர் சமாதானம் அடைய மாட்டார்கள், சில பேர் அமைந்து விடுவார்கள்.
அவ்வளவுதான் நம்மளோட முடியாது அப்படின்னு நினைச்சு பின்வாங்கி
இருக்கட்டும், பரவாயில்லை, இதை விட பெரிய வெற்றிகளை சினிமாவில் அடைந்து கொள்ளலாம். இதற்கான அதற்கு முனைப்பு வேண்டும் அல்லவா? அதனாலே இப்படி வருகின்ற போதெல்லாம் நம்ம விஜய் வந்திருக்கிறார், ஏற்கனவே விஜயகாந்த் வந்தார், அவர்களெல்லாம் ஓரளவுக்கு கூட்டத்தை ஈர்க்க முடிந்தது, வைக்க முடிந்தது என்றாலும் அரசியலோடு சேர்ந்து ரெண்டரை கலந்து அந்த பாடுகளை மேற்கொள்ளுகின்ற நுட்பமாக அரசியலை எம்ஜிஆர் போல் கூர்ந்தறிய தெரிந்த எம்ஜிஆர் அதோடு சேர்ந்தே வந்தார். ஆற்றோடு சேர்ந்து மிதந்தவர் அவர். அது போகின்ற போக்கெல்லாம் போனவர். ஒரு திமுகவினுடைய வளர்ச்சியிலே பெரும் பங்கு அவர் எடுத்துக்கொண்டவர். என்ன, ஆகவே திமுகவை வளர்த்தது அண்ணா, ரெண்டாவது எம்ஜிஆர், மூன்றாவது கருணாநிதி, நாலாவது கண்ணதாசன். இதை சினிமா வழியாகவே கொண்டு போய் வளர்த்தார்கள். எங்கள் திராவிட பொன்னாடே என்றெல்லாம் பாடி பாடி.
இந்த பின்னணி கமலஹாசனுக்கு இல்லை அப்படின்றீங்க.
அந்த பின்னணி கமலஹாசனுக்கு இல்லை, விஜய்க்கு இல்லை. அது ரெண்டாவது ஒரு கூர்மையான மொழி உணர்வு காலம். அது பெரிய மொழி உணர்வு காலம், இந்தி எதிர்ப்பு காலம், கோட்டா.
எப்படி கமலஹாசனை பத்தி நம்ம பேசிட்டு வர சூழல்ல அவரு ஒரு சொன்ன ஒரு கருத்து இப்போ வந்து மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, அவர் சொன்னது சரியானது தான். கமல் உள்ள ஒரு சிறப்பு, மற்ற நடிகர்களை விட நிறைய படிப்பார், நிறைய படிப்பார். அவருக்கு பல கருத்துக்கள் தெரியும். ஆனால் அதை ஒரு விதமாக சொல்வார். அது பல சமயங்களிலே நமக்கு புரியாது. எனக்கே சில சமயம் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று புரியாது. ஆனால் நிறைய படிப்பார். அதனாலே அவர் சொன்ன தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்ற கருத்து 100க்கு 100 சரியானது, 100க்கு 100 சரியானது. அதில் ஒன்றும் பிழை இல்லை. அவர் அதை சொல்ல வந்தது பாசிங் ரிமார்க் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஓடுகிற ஓட்டத்தில் சொல்லப்பட்ட செய்திகளுக்கு இடையே அதுவும் ஒன்றே தவிர அது நோக்கமாக கொண்டு அவர் ராஜ்குமார் மகன் வந்திருப்பதை வரவேற்க நினைத்தார்.
ஏதோ ஒண்ணு சொல்ல போய் இது சொல்லிட்டாரு.
அந்த குடும்பம் கன்னடத்தில் உள்ள என்னுடைய குடும்பம்தான் அது என்று ரெண்டு பேரும் உரமாக இருப்பதை சுட்டிக்காட்ட விரும்பினார். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் நானும் எப்படி நெருக்கம் என்றால் தமிழும் கன்னடமும் போல, தமிழிலிருந்து வந்ததுதானே கன்னடம், எப்படி நாம் இருவரும் நெருக்கமாக இருப்பது போல தமிழிலிருந்து வந்தது கன்னடம் என்று சொல்லிவிட்டார்.
இந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு கன்னடத்துல வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பு நடந்தது.
அது ரொம்ப முட்டாள்தனமானது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இவையெல்லாம் வரலாற்று செய்திகள். நீங்கள் வரலாற்றை படியுங்கள், ஆராய்ச்சியாளர்களை கவனியுங்கள். ஒன்றும் இல்லாமல் மொட்டையாக இதற்கு நான் யாரை குற்றம் சொல்வேன் என்றால், கமலை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் கூட கொஞ்சம் கருத்தை உழட்டினார் இன்றைக்கு. நேற்று அவர் பேசிய முனைப்பு இன்றைக்கு இல்லை.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எனக்கு கூட தெரியாது, தமிழ் அறிஞர் அரசியல்வாதிகளுக்கு தமிழை பத்தி முழுமையா தெரியாது, தமிழ் அறிஞர்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்காரு.
அது இருக்கட்டும், அறிஞர்கள் ரொம்ப உச்சகட்டமாக ஆராய்ந்து அறிந்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு அந்த கால்டுவெல் போல நான் ஒரு ஆராய்ச்சியாளன் இல்லை. ஆனால் கால்டுவெல் சொன்ன ஆராய்ச்சிகளை நுணுகி அறிந்து அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள தெரிந்த ஒரு மனிதன் தான். அதுபோலத்தான் கமலும். ஆராய்ச்சியாளர்கள் தான் சொல்ல வேண்டும், ஆராய்ச்சியாளர்கள் தான் சொல்லுவார்கள். என்னவாக இருந்தாலும் பேரறிஞர்கள் சில பேர் காந்தி சொல்வதை காந்தி தான் சொல்ல முடியும், நாம் பின்பற்றத்தான் முடியும். கால்டுவெல் மாபெரும் ஆராய்ச்சி. அவர் சொன்னார், சிந்து சமவெளி நாகரிகம் வெளிப்பட்ட பிறகு திராவிடர்களின் தனி நாகரிகம் வெளிப்பட்டது. லிங்கத்தை வழிபட்டார்கள், ஆண்குறியை வழிபடுகிறவர்கள் என்று இழிவுபடுத்தப்பட்டார்கள் தமிழர்கள். ஆக இந்தியாவை உருவாக்கிய நாகரிகங்கள் இரண்டு தான். இந்த இரண்டில் ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம். இதையெல்லாம் நாம போய் ஆராய்ந்தோம், ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள், நாம் கண்டறிந்தோம், அப்படித்தானே. அதனாலே சொல்லுகிறேன். அதுபோல திராவிட மொழிகளிலிருந்து ஆரிய மொழிகளிலிருந்து பல மொழிகள் கிளைத்தன. எப்படி வேதிக் கல்ச்சர் என்பது சிறந்ததோ அது மாதிரி சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் சிறந்தது. சும்மா வெறுமனே சான்ஸ்கிரிட்டை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன் என்று சொன்னால் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கும் சமஸ்கிருதத்தை ஒழிக்கக்கூடாது. அதில் அவ்வளவு அறிவு வளம் இருக்கிறது. ஆனால் அந்த மொழி நம் மீது தலையில் ஏறி உட்காருவதை நான் உடன்பட மாட்டேன்.
திணிக்க கூடாது அப்படின்றது
அது தலையில் ஏறி உட்காருவதை உடன்பட மாட்டேன். திராவிட மொழிகள் இத்தனை கூறாக பிரிந்ததற்கு காரணமே சமஸ்கிருதம் தான். அதனாலே தான் எனக்கு சமஸ்கிருதத்தின் மீது உள்ள பகை அந்த அடிப்படையிலான பகை தான். அது குறைவானது என்பது அல்ல. மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் உருவாக்க தெரிந்த மொழி குறைவானதாக இருக்க முடியாது. ஆனால் தமிழில் வேற்றுமொழி சொற்கள் நிறைய கலந்து கொச்சை வழக்கில் இருந்த பேச்சு எழுத்து வழக்காக ஆகி புதிய எழுத்து வடிவம் எழுத்தச்சன் போன்ற பிராமண ஆசிரியர்களால் அதற்கு வழங்கப்பட்ட போது தமிழிலிருந்து வேறுபட்ட மொழியாக காட்சியளித்து விட்டது. எழுத்து வடிவம் மாறிவிடுகிறது, லிபி. இதை எழுத்தச்சன் போன்ற ஆரியர்கள் தான் உருவாக்குகிறார்கள். கொச்சை வழக்கு அப்படியே பேச்சு வழக்காக மாற்றப்படுகிறது. அதனாலே தான் நானெல்லாம் மேடையில் பேசும்போதாவது கொச்சை வழக்கில் பேசுவதில்லை. ஏனென்றால் கொச்சை வழக்குகள் திருநெல்வேலிக்கு ஒன்று, சென்னைக்கு ஒன்று இப்படி இருக்கும். அந்த கொச்சை வழக்குகளை அப்படியே கதாபாத்திரங்களின் பேச்சாக நீங்கள் எழுதுகின்ற போது அது எழுத்து வடிவம் பெற்று நிற்கும். இந்த போக்குகளெல்லாம் மொழியை சிதைக்கும். ஆகவே நான் சொல்லுகிறேன், சமஸ்கிருதத்தால் தான் இந்த மொழிகளெல்லாம் சிதைக்கப்பட்டன. அதனாலே தான் தனித்தமிழ் இயக்கமே பிறந்தது. தமிழில் அயல் மொழி கலக்கக்கூடாது என்று சொல்ல நேர்ந்ததற்கு காரணம், அயல் மொழிகளெல்லாம் அளவுக்கு மீறி கலக்கின்ற போது இன்னொரு மொழியாக அது தெரிகிறது. தமிழ்நாட்டில், திராவிட நாட்டில் 50 கோடி பேராக இருந்து இந்தியாவின் பெரிய இனமாக இருக்க வேண்டிய திராவிடர்கள் இன்றைக்கு மாநிலங்களாக சிதைந்து இருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப கோபம் என்ன என்றால், கமலஹாசன் தற்செயலாக சொன்ன ஒன்று பெரிய வெடிப்புக்குரியதாக மாறியது. ஏன் மாறியது என்றால், சித்தராமையா அதற்குள்ளே நுழைந்தார், 3 மந்திரிகள் அதற்குள்ளே நுழைந்தார்கள். இல்லாவிட்டால் அங்கே இருக்கிற சினிமா கம்பெனிகளோ அல்லது அந்த ரசிகர்களோ நடத்துகிற போராட்டத்திற்கு ஒரு மதிப்பும் இருக்காது.
மதிப்பு
சித்தாராமையா சொல்லுகிறார், நாங்கள் சுயம்புவாக தோன்றியவர்கள், இது வரலாற்று பிழை என்று சொல்கிறார். உனக்கு என்ன தெரியும் அரசியல்?
அங்க அரசியல் பண்றதுக்காக அதை பண்றாரா?
அதுல என்ன அரசியல் இருக்கிறது?
கன்னட மக்களை ஒன்று திரட்டுறது தானே.
ஏங்க எனக்கு தாய் ஒருத்தி இருந்தால் என்று சொல்வது அரசியல் எனக்கு எந்த விதத்தில் கேடு? தமிழின் வழியாக பிறந்தோம் என்பதிலே என்ன கேடு கன்னடத்திற்கு? தமிழ் கன்னடம் மட்டுமா பிறந்தது? தெலுங்கு பிறந்தது, மலையாளம் பிறந்தது, துளுவ மொழி பிறந்தது. மனோன்மணி ஆசிரியர் சுந்தரம் பிள்ளை சொல்வார், கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே என்கிறார். எத்தனையோ பிள்ளைகளை சமக்கிருதம் பெற்றது வடக்கே. அத்தனை பிள்ளைகளும் வாழ்கின்றன. தாய் இறந்து விட்டாள், இங்கே தாயும் வாழ்கிறாள், பிள்ளைகளும் வாழ்கின்றன என்று மனோன்மணி ஆசிரியர் சொல்லுகிறார். இதெல்லாம் கால்டுவெல் ஆராய்ச்சி, அதற்கு முந்தைய ஆராய்ச்சி. திராவிடத்தை ராமானுஜர் ஒப்புக்கொண்டார். 4000 திவ்ய பிரபந்தத்தை திராவிட வேதம் என்று சொன்னார். திராவிட வேதம் என்று சொல்ல ராமானுஜரை விட இதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்?
சான்றுகள் கொடுக்க முடியும்.
தேவையில்லை அது. ஆகவே நான் சொல்லுகிறேன், தமிழில் இருந்துதான் இவையெல்லாம் கிடைத்தன. கொச்சை வழக்குகள் எழுத்து வடிவம் பெறுவது கூடாது என்பதற்கான சான்றுகள் இந்த மொழிகள் பிறந்தது. இப்பொழுது நான் சொல்கிறேன், உங்களுக்காக நான் எழுதி வைத்திருக்கிறேன். நீ என்பது தமிழ், மலையாளத்தில் நீதான், கன்னடத்தில் நின். நீ என்பது நின் ஆகும். தெலுங்கில் நீவு, நீவு, இதுதான் தெலுங்கு.
நீ
அதே மாதிரி உச்சி பொழுது என்று நாம் சொல்வதை மலையாளி உச்ச சமயம் என்று சொல்கிறான். இந்த வடமொழி கலப்பினுடைய கேடு சொல்கிறேன். நாம் வாழ்க்கை என்று சொல்வதை மலையாளி ஜீவிதம் என்று சொல்வான்.
ஜீவிதம்.
ஜீவிதம். நாம் சாகசம் செய்யாதே என்று சொல்வதை சாகசிக்காதே என்று மலையாளி சொல்வான். எல்லாம் தமிழ் பேசுவது மலையாள படம் பார்த்தால் புரியும். எனக்கு ஆங்கில படம் பார்க்கிற போது கூட சப்டைட்டில் வேண்டும், இல்லாவிட்டால் நம்முடைய உச்சரிப்பு எனக்கு புரியாது. ஆனால் மலையாள படம் பார்க்கிற போது பாதி மலையாளம் புரியும். இது அது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு 17ஆம் நூற்றாண்டில் தான் மலையாளம் பிரிந்தது. எழுத்தச்சன் அதற்கு லிபியை வேறாக ஆக்கியதன் மூலம்தான் அதை அந்நியப்படுத்தி விட்டான். தமிழ் கன்னடத்தில் சொல்லுகிறேன், கன்னடம் பிறந்ததா இல்லையா என்று சீதாராமையாவுக்கு ஸ்டாலின் எடுத்து சொல்ல வேண்டும். ஸ்டாலினுக்கு இது தெரியாதே.
ஏன் அமைதியா இருக்க ஸ்டாலின்? இந்த விஷயத்துல அமைதியா இருக்காங்க.
அதைத்தான் இப்போ பேச வருகின்றேன். இந்த பாருங்க, நானும், நான் என்பது நானும் கன்னடத்தில், நீ என்பது நீனும், அவன் என்பது அவனும், இவன் என்பது இவனும், தான் என்பது தானும். இது கன்னடம், இது தமிழ். சரியா? இங்கே பாருங்க, நூ அவ்வளவுதான்.
எல்லா இடத்துலயும் ஒரு நூ,
நாங்கள் நாவுகளு, நீங்கள் நீவுகளு, அவர்கள் அவகளு, இவர்கள் இவகளு. இது கன்னடம்.
எல்லா இடத்துலயும் லூ,
ஆமா, அவ்வளவுதான். அப்புறம் மகள் கன்னடத்துல மகளு, மகளு கன்னடம், மகள் என்றால் தமிழ். அதே மாதிரி ஆள் என்பது ஆளு, மக்கள் என்பது மக்களு, தோட்டக்காரன் என்பது தோட்டக்காரனும். அப்புறம் சரி, இந்த கொச்சை வழக்கு அப்படியே எழுத்து வடிவம் பெறுகிறது.
எல்லா இடத்துலயும் ஒரு நூ லூ சேர்த்துட்டாங்க.
இதுல என்ன, நீ தமிழிலிருந்து வரவில்லை. கன்னடமும் சொல்லுகிறேன், மலையாளமும் சொல்லுகிறேன். தமிழிலே நீர், தெலுங்கிலே நீலு, மலையாளத்திலே வெள்ளம்.
இது என்ன தமிழ் இல்லை? கொச்சை வடிவத்தை நீங்கள் எழுத்து வடிவமாக்கினீர்கள். எழுத்து வடிவத்தை பிற அது எழுத்தச்சன் போல வேறு ஒரு கிரந்தத்தை கொண்டு வந்து அதில் சேர்த்தீர்கள். அழகாக தோன்றுகிறது. உங்களுக்கு உண்மை தெரியவில்லை, வரலாற்று உண்மை உங்களுக்கு சொல்லப்படவில்லை. தமிழர்கள் தென்னிந்தியர்களாக இருந்த நிலையிலிருந்தும் பிராமணர் அல்லாதாராக உருப்பெற்ற நிலையிலிருந்தும் நான் பிராமின் மூமெண்ட் என்று சொல்லப்பட்ட இந்த அமைப்பு சவுத் இந்தியன் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தியாகராயர் வைத்திருந்த அமைப்பு சரியான வடிவம் பெறவில்லை. தேவைகளை அது சொன்னது, அரசியலில் அந்த தேவைகளை பெற்றுக் கொடுத்தது என்பதை தவிர பிராமின்ஸுடைய பிராமின் எதிர்ப்பு, ரெண்டாவது நான் பிராமின்ஸுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, இதுதான் என்னுடைய நோக்கம். இதிலிருந்து திராவிடர் கழகமாக பெரியார் உருவாக்குகின்ற போது பெரியார் சாமி இல்லை என்று சொன்னதெல்லாம் அதெல்லாம் எடுபடவில்லை. திராவிடர் கழகமாக ஆக்கி இன அடையாளத்தை இதற்கு கொடுக்கிறாரு, இன அடையாளத்தை. அதுதான் திராவிட வரலாற்றிலேயே பெரிய செயல். பெரியாரும் அண்ணாவும் செய்த நிகரற்ற செயல் என்பது திராவிட இன அடையாளத்தை இந்த மக்களுக்கு கொடுத்தது.
உருவாக்குவோம்.
வெறும் தென்னிந்தியர்களாக, வெறும் பார்ப்பனர் அல்லாதாராக இருந்த மக்களை திராவிடன் என்ற இன அடையாளத்துக்குள் அவர்கள் உட்படுத்தியதுதான் இவர் செய்த மாபெரும் செயல் அது சொல்லுகிறேன். அப்பொழுதே அண்ணாவால் திருத்தணியை தாண்டி போக முடியவில்லை, கன்னியாகுமரியை தாண்டி இந்த பக்கம் போக முடியவில்லை. போயிருக்க வேண்டும். காந்தி எப்படி நாடு முழுவதும் ஒரு கருத்தை கொண்டு சென்றாரோ அதுபோல சென்றிருக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் ஆப்போ அரசு மேயரான போதே இவர்களெல்லாம் வேட்டியை தலையில தட்டி கட்டி கொண்டு ஆட ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ அதிகாரத்திற்கு வந்து விடுவோம் என்று. அதிகாரத்திற்கு வந்த பிறகு இவர்களுக்கு சுரண்டலை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை. நான் சொல்கிறேன், என்றைக்கு சீதாராமையா கன்னடம் தமிழிலிருந்து வரவில்லை என்று சொன்னாரோ அந்த வரலாற்று பொய்யை, அந்த அறியாமையை, இக்னரன்ஸ், சீதாராமையாஸ் இக்னரன்ஸ், அந்த அறியாமையை போக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிவந்திருக்க வேண்டும். இது ஒரு பெரிய செய்தியா? நீ விலகி விலகி எதற்கு நிற்கிறாய் என்று கேட்கிறேன்.
ஏன் இதற்கு குரல் கொடுக்கல? தொடர்ந்து தமிழுக்காக பேசிட்டு இருக்கு.
ஏன் கொடுக்கவில்லை? நீ என்ன பெரிய திராவிடம் பேசுகிறாய், திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகிறாய், திராவிடம் பேசுகிறாய். நாங்கள் தான் திராவிடத்திற்கு நேரடியாக வந்தவர்கள், அவர்களெல்லாம் நீர்த்து போனவர்கள். ADMK it has diluted policy என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அதுவும் திராவிட இயக்கம்தான். ஆனால் நீ நான் தான் என் வாரிசு என்று முரசு கொட்டுகிறாயே, நீ ஏன் இதை பேசவில்லை? சீதாராமையாவுக்கு முன்னால் அவர் தேசிய செய்தியாக்கி விட்டார்கள். கன்னடம் என்பது சுயம்பு, கன்னடம் எதிலிருந்து வரவில்லை, தமிழிலிருந்து வந்ததாக சொல்வதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். கமலஹாசனுக்கு ஒரு அளவும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். கமலஹாசன் சொன்னது சரியானதுதான். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நான் அவளு என்று சொல்வதை இவன் அவள் என்று சொல்லுகிறான், நான் நானு என்று சொல்வதை இவன் நான் என்று சொல்லுகிறான். எங்களிடமிருந்து வந்தவன் என்றால் சொல் பரவாயில்லை என்று சொல்லுகிறேன். உனக்கு உண்மையாவது தெரிய வேண்டும். தமிழிலிருந்து கிடைத்த மொழிகளவை இவற்றுக்கு மூலமாக கூட இன்னொரு மொழி இருந்திருக்கக்கூடும். அதிலே தமிழ் முழுமையாக செம்மை பெற்றிருக்கும். இவர்கள் வந்தவர்கள் செம்மையற்று போய் அந்த நிலையை அடைந்திருப்பார்கள். அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அதையாவது சொல், அதையெல்லாம் விட்டு விட்டு அது பெரிய அவமானம் போல நீ கருதுகிறாயே. நான் சொல்லுகிறேன், அது வரலாற்று உண்மை. எங்களுக்கு தண்ணீர் தான் தராமல் போ, ஏதோ ஒரு சுயம்புவாக நீ இருப்பது பெருமை என்று நீ கருதி கொண்டால் அது வரலாற்று உண்மை இல்லை. வரலாற்று உண்மை இல்லை.
எதற்காக வந்து சித்தாராமையா வந்து இப்படி சொல்றாரு?
இல்லை, இப்ப நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இதை ஏன் ஸ்டாலின் கேட்கவில்லை என்று சொல்றேன்.
ஸ்டாலின்
உனக்கு என்ன இதை விட வேலை? தமிழை ஒருவன் குறைவாக பேசிவிட்டால் உடனே குதிப்பீர்கள். திருவள்ளுவர் கீதையிலிருந்து கருத்தை எடுத்தாண்டார் என்ற போது நாங்களும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், ஸ்டாலினும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அது எப்படி நீ திருக்குறளை இழிவுபடுத்தலாம் என்று, திருக்குறளை எப்படி குறைவாக பேசலாம் என்று கவர்னரை எதிர்த்து முழங்கினார் நம்முடைய ஸ்டாலின். இப்பொழுது தமிழிலிருந்து கன்னடம் வரவில்லை, அது சுயம்பு என்று சொல்லுகிறார் சீதாராமையா. வரலாற்று உண்மை அது இல்லை
வரலாற்று உண்மைகள் நிறைய இருக்கு, ஆராய்ச்சிகள் இருக்கு.
என்று சொல்வதற்கு ஏன் இவரால் முடியவில்லை என்று கேட்கிறேன். இவர் இந்த ஆளுகளுக்கு எதுவுமே தெரியாது. எப்படி இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கும் நம்ம அந்த இந்து சமய அறநிலைய அமைச்சருக்கும் ஒரு தொடர்பும் இல்லையோ? இந்து மதம் என்றாலும் தெரியாது, தமிழ் சமயம் என்றாலும் தெரியாது, சைவம் என்றாலும் தெரியாது. நான் சொல்லுகிறேன், பெரியார் செய்த பெரிய பிழையே தமிழ் சமயங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும், நீ சைவன் என்று சொல்லியிருக்க வேண்டும், நீ இந்து இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். இந்துத்துவா என்ற இந்து என்ற சொல் போன நூற்றாண்டில் தான் வந்தது, வள்ளலாருக்கே தெரியாத சொல்லது. அந்த சொல்லின் மூலம் இந்திய மக்கள் அத்தனை பேரையும் ஒரு கூட்டுக்குள் அடைக்க முயன்றதனுடைய விளைவு, அதை எதிர்த்து இங்கே தமிழ் சமயம் தனியாக இருக்கிறது, சைவம் என்றும் வைணவம் என்றும் எல்லாமே இருக்கிறது. இதுக்கு நாகரிகம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது என்றால் சமயம் இருக்காதா? பெரியார் அதை சொல்லவில்லை. பெரியார் வாழ்நாள் முழுவதும் பார்ப்பானை திட்டினாரே தவிர கடவுளோடு சேர்ந்திருக்கிறான், ஆகவே இவனை விலக்குவதற்கு கடவுளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார். அவன் சேர்ந்திருப்பது இந்துவோடு. ஆகவே தமிழனை இந்துவிலிருந்து பிரித்து நீ சைவ முட்டாளடா என்று சொல்லியிருக்கான். நீ இந்து முட்டாள் இல்லை, இந்து உன்னுடைய மதம் இல்லை, நீ சைவ முட்டாள் என்று கூட சொல்லியிருக்கலாம். அவருடைய போக்குப்படி ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். தமிழனுக்கு சமயம் இல்லையா? தமிழனை இந்து என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வைத்துவிட்டு நீங்கள் எப்படி பார்ப்பனியத்தை ஒழிப்பீர்கள்? இந்து என்பது பார்ப்பனிய மேலாண்மை தானே. ஆகவே பெரியாரே கோட்டை விட்டு விட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறேன் என்றால், நம்முடைய முதலமைச்சர் எல்லா வேலையும் விட்டுவிட்டு இன்றைக்கு காலையிலே களத்திலே இறங்கி இருக்க வேண்டும். இந்த வேறுபாடுகளை எல்லாம் இப்பொழுது நான் எடுத்து சொல்லுகின்ற வேறுபாடுகளை எல்லாம் 100 மடங்காக அவர் பேசியிருக்க வேண்டும். அவருடைய குரல் நாடு முழுவதும் கேட்கும்.
ஏன் அவர் மௌனம் காக்குறாங்க?
அவ்வளவுதான். நமக்கு கொள்கை ஆற்று மணல் முடிஞ்சு விட்டது, எம் சாண்டில் அடிக்க வேண்டும், எம் சாண்ட் முடிந்து விட்டது, காட்டு வளம் ஆறு தோண்டி முடிச்சு விட்டது, இனிமேல் காடு இருக்கிறது, மலை இருக்கிறது.
ஏன்
இதுதான் இவர்களுடைய கொள்கையாக இருக்கிறதே தவிர, விடிந்தால் எழுந்தால் டாஸ்மாக்கு போராடுவதும், விடிந்தால் எழுந்தால் எவன் மானை தூக்கி கொண்டு போய் விடுவார்களோ என்ற கவலைப்படுவதும் தான் இவர்களுடைய போக்காக இருக்கிறதே தவிர, இவர்கள் எந்த காலத்தில் பெரிய இந்த நீட்டுக்கு போராட போய்விட்டார், என்னென்னமோ சொல்லி போராடுவதற்கு மத்திய அரசாங்கத்தோடு முட்டி கொண்டு இருக்கிறார், இந்தி வந்து விட்டது என்று. என்ன, அவன் இந்தியை திணிக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த கல்வியில் இந்தி வரும் என்று சொல்லுகிறார். சிபிஎஸ்சியில் இந்தி வந்து விட்டது, 2000 பள்ளிக்கூடத்துக்கு 10 லட்ச ரூபாய் வாங்கி கொண்டு நீங்கள் எல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து விட்டீர்கள். அது 20,000 பள்ளிக்கூடம் ஆகிற போது தமிழ்நாட்டை இந்தி கவ்வும்.
என்ன திராவிட இயக்கம் பேசுகிறாய் நீ? நீ அனுமதி கொடுத்ததானே சிபிஎஸ்சி. இதற்கு தனியார் இங்கே கல்விக்கூடம் வைக்க வேண்டிய தேவையில்லை, தமிழ்நாடு அரசு தான் நடத்தும் என்று சொல்ல முடியவில்லை அல்லவா? உனக்கு காசு தேவைப்படுகிறது, சிபிஎஸ்சி அனுமதித்தா அது மத்திய கல்வி திட்டம் தானே. இன்னொரு மத்திய கல்வி திட்டம் இந்தி இல்லாமல் வருகிறது, மலையாளம் படி கன்னடம் படி என்று, அதை ஒப்புக்கொள்ள மாட்டாய். ஆனால் நீ சிபிஎஸ்சிக்குள் இந்தி நேரடியாக வரும், மத்திய அரசின் கல்வி திட்டமே வரும், அதை ஏற்றுக்கொள்வாய். இதை பற்றி நீங்கள் பேசுவதில்லை.
கட்டாயமாக்க கூடாதுன்னு தான் சார் அவங்க சொல்றாங்க. கட்டாய பாடமா கொண்டு வரக்கூடாது.
எதற்குங்க இங்க படிக்கிறாங்கல்ல, 2000 மாணவ பள்ளிக்கூடங்களில் இந்தி படிக்கிறார்கள். நீ எதற்கு பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இருக்கிற இந்தி எழுத்தை அழிக்கிறாய்? சிபிஎஸ்சியில் போய் இருக்கிற இந்தியை பிடுங்கு.
அது விருப்ப பாடமா படிச்சுக்கலாம், அது வேற. கட்டாயமாக்க கூடாது அப்படின்னு தான்.
நீங்க தனியாரிடம் விட்டால் இப்பொழுதும் என்ன அவன் கட்டாயமாக வைத்தான் மத்திய கல்வி திட்டத்துல. அவன் இன்னும் சொன்னா இந்தியே வேண்டாம் மலையாளம் வைத்துக் கொள்கிறான். சிபிஎஸ்சியில் இந்தி தான் கட்டாயம். இந்தி படிக்காத பையனே சிபிஎஸ்சியில் கிடையாது.
சிபிஎஸ்சி வந்து விருப்பம் தானே, அது சாய்ஸ் தானே. சிபிஎஸ்சி படிக்கணுமா இல்லை வந்து ஸ்டேட் போர்டு படிக்கணுமான்றது சாய்ஸ் தானே.
இல்லை சாய்ஸ் தான். நான் என்ன சொல்றேன்னா, கல்வி எங்களுடைய உரிமை என்று சொல்லுகிறாய், சிறந்த கல்வியை என்னால் வழங்க முடியும் என்று நீ வழங்கு. இப்பொழுது சிபிஎஸ்சிக்குள் இந்தி வந்ததை தடுக்க உன்னால் முடியவில்லை. நீ என்னமோ மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டத்தில் இந்தி வருகிறது என்று சொல்லுகிறாயே, அது முரண் என்று சொல்லுகிறேன். நீ தானே அனுமதி கொடுக்கிறாய். தமிழ்நாடு அரசாங்கம் தான் சிபிஎஸ்சிக்கு முதல் அனுமதி கொடுக்க வேண்டும்.
ஓகே, இப்போ அடுத்தது
நீ இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வரமா ஒத்துக்கொள்ளவில்லையே, அதுபோல சிபிஎஸ்சி திட்டத்தையும் ஒப்புக்கொள்ளாதே என்று சொல்கிறேன் நான்.
ஏன் சார் இப்போ தமிழுக்கு வந்து எல்லா பக்கமும் ஒரு நெருக்கடி உருவாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை தமிழுக்கு அதுக்கு இந்த முதலமைச்சர்கள் ஒன்றும் எப்படி பெண்களுக்கெல்லாம் பெரிய ஆபத்து இருக்கிறதோ, வீட்டில் ஒரு கிழவி உட்கார்ந்திருந்தால் போச்சு, ஒருத்தன் கொண்டு விட்டு இன்னொரு 2 பேர் இவள் தனியாக இருக்கிறாள் ஒரு 4 பவுன் நகைக்காக கொண்டு விடுகிறார். அதுபோல தமிழ் நாதியற்று போய்விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனாலே ஒரு முதலமைச்சர் இதற்காக பதவி கூட விலகலாம். இன்றைக்கு சீதாராமையாவுக்கு போதிப்பதற்காக இன்றைக்கு களத்தில் இறங்கி இருக்க வேண்டும். இறங்கி இதையெல்லாம் சொல்ல வேண்டும். தமிழிலிருந்து எப்படி மலையாளம் வந்தது, கன்னடம் வந்தது, தெலுங்கு வந்தது, இவையெல்லாம் நாம் ஒரு தாய் மக்கள் என்று. நீ ஒரு 50 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீர்களே, கருணாநிதியாக செய்தாரா? நான் சொல்லுகிறேன், நீ என்ன செய்திருக்க வேண்டும்? நீங்கள் தமிழ் கற்றுக் கொடுங்கள், நாங்கள் மலையாளம் கற்றுக் கொடுக்கிறோம், தெலுங்கு கற்றுக் கொடுக்கிறோம், நாமெல்லாம் ஓர் இனமாக நிலை பெறுவோம் என்று நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகாவது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பிறரோடு நட்பு பூண்டு என்ன நாம் திராவிட மொழிகளை கற்பதும் திராவிட மொழிகளை அவர்கள் கற்பதுமாக ஏற்படுத்தி திராவிட நாடு என்பது இந்தியத்துக்கு தெற்கே உள்ள நாடு என்று தனித்தன்மையுடைய நாகரிகமாக இதை நீங்கள் உருவாக்குவதற்கு முயன்றிருந்தால் நீங்கள் புதியது செய்கின்ற தலைவர்கள் என்ன செய்ய முடிந்தது உங்களால்? இந்த இடஒதுக்கீட்டுக்கு மேல் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்கு, நெஞ்சை தட்டி சொல்லிக் கொள்வதற்கு வேறு என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன். இந்திய எதிர்ப்பை இடஒதுக்கீட்டை தவிர நீங்கள் இந்த திராவிட நாகரிகத்தை தென்னகத்திலே உருவாக்கி இந்த மக்களை இணைத்திருந்தால் இந்தியாவின் மாபெரும் தலைவராக நீங்கள் இருந்திருக்க முடியும்.
நாடே ரெண்டாக இருக்கும். விந்தியத்துக்கு தெற்கே ஒரு நாடு, விந்தியத்துக்கு வடக்கே ஒரு நாடு. நீங்கள் அதெல்லாம் சொல்லவில்லையே. ஒருவன் பிழையான கருத்தை பேசுகிறான், அந்த சித்தாராமையாவுக்கு அறிவூட்ட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றவில்லையே. உனக்கு தெரியாதே. சேகர்பாபுக்கு கொஞ்சம் வீசம் பங்கு கூட ஸ்டாலின் என்று சொன்னால் நாட்டினுடைய ஆட்சியின் தரம் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு பதில் பேசியிருக்க வேண்டிய அவர் நாடு பூராவும் கலைஞருக்கு சிலை வைக்கிறாயே, கால்டுவெல்லுக்கு சிலை வைக்க வேண்டும். நாடு பூராவும் கலைஞருக்கு வைக்கக்கூடாது, கால்டுவெல்லுக்கு வைக்க வேண்டும். கால்டுவெல் என்ற மனிதன் தோன்றியிருக்கவில்லை என்றால் நாம் திராவிடர்கள் என்றே தெரிந்திருக்காது, நம்முடைய தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் என்று தெரிந்திருக்காது, எந்த உண்மையும் தெரிந்திருக்காது. ஆராய்ந்து சொல்வதற்கு ஒரு மனிதன் கிடைத்தும் அதை எடுத்துச் செல்வதற்கு இங்கே அரசியல் இயக்கங்கள் இல்லை. கடைசியிலே சுரண்டுவதுதான் வாழ்க்கை நோக்கங்களாக இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஆய்விட்ட பிறகு தமிழை இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும்.
சார், இப்போ தமிழ் பத்தி பேசும்போது தான் தமிழக அரசு வந்து ரொம்ப நாளா வந்து இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து பண்ணி அதுக்கு ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிச்சாங்க.
இதெல்லாம் செய்வார்கள். சித்தராமையாவுக்கு பதில் சொல்லி அதை விட்டு விட்டு இந்த கீழடியில் என்ன பண்ண போறாய்?
இல்ல சார், இல்ல அமர்நாத் ராமகிருஷ்ணன் சமர்ப்பிச்ச அறிக்கையை திருப்பி அனுப்பிச்சிட்டதா ஒரு சர்ச்சை இருக்கு. மத்திய அரசு தொல்லியல் துறை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்ணாம, அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நான் என்ன சொல்றேன், அதாவது மத்திய அரசாங்கம் ஒரு பேருக்கு ஜனநாயகத்தில் நம்முடைய கட்சி கொடி இங்கேயும் பறக்க வேண்டுமே என்பதற்காக தமிழ் தமிழ் என்றும் திருக்குறள் என்றும் சொல்லிக் கொள்வார்களே தவிர, நமக்கு இருக்கின்ற அந்த மொழி உணர்வும் இன உணர்வும், நமக்கு மொழி என்பதன் மீது ஏன் இவ்வளவு நாட்டம் கொள்கிறாய் என்று ஒருவன் கேட்டான். என்ன மொழி என்பது பேசுவதற்கு உதவுகின்ற கருவிதானே, இதன் மீது என்ன உங்களுக்கு பற்று? முட்டாள்தனமாக நீங்கள் இல்லையா? என்னிடம் மொரார்ஜி தேசாய் கேட்டார், you are all mad. மொரார்ஜியிடம் நான் பேசிக் கொண்டிருந்தேன். ரொம்ப அப்பொழுது நான் மாநில செயலாளராகலாம் இருந்தேன். அவரோடு ரொம்ப நெருக்கம். அவருடைய பேச்சை நான் மொழிபெயர்ப்பேன். அது பம்பாய்க்கு முதல் தலைமை அமைச்சர் பதவியை விட்டு இறங்கிய பிறகு நான் 2 தடவை போய் அவருடைய கட்டில் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கேன். You are all mad. Does India not need a national language? Does it need a national language என்று சொன்னார். That is your language. India is not one country, consist of so many countries. It <laughs> had been united by the British people. என்று கோவம் வந்து விட்டது, <laughs> அடி வாங்க போகிறாய் என்று நினைத்துள்ளார்.
அதற்கு அகழ்வாராய்ச்சி அறிக்கையை திருப்பி அனுப்புனதுக்கும் தமிழக அரசு வந்து வலுவான எதிர்ப்பு இல்லை.
We will become. ஒன்றும் செய்ய மாட்டாருங்க. இவங்களுக்கு வேலை டாஸ்மார்க்கில் இருக்குது, ஆற்று மணலில் இருக்குது, காடுகளில் இருக்குது, மலைகளில் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. 10 லட்சம் கோடி கடன் இருக்கு.
இல்ல, இவங்க இதே அரசு தான் வந்து கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு மிகப்பெரிய முன்னெடுப்புகள்லாம் பண்ணியிருக்காங்க.
இல்லை பண்ணுவார்கள்.
ஆனா அந்த
எதிலுமே இவர்களுக்கு பெரிய நாட்டம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையில் ஏதாவது ஒன்றின் மீது ஒரு பித்து இருக்கும். எந்த பித்தும் இந்த அரசு கிடையாது. இருந்தால் இன்றைக்கு சித்தாராமையாவோடு மல்லுக்கு நின்றிருக்க வேண்டியவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். இது ஒரு பெரிய உண்மை. தமிழுக்கா எதுக்கு செம்மொழி மாநாடு நடத்துகிற? கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று ரிசர்ச் இன்ஸ்டியூட் வைத்திருக்கிற, அதில் என்ன செய்வீர்கள்? தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்று சொல்வாயா, வரவில்லை என்று சொல்வாயா?
தமிழுக்கு எவ்வளவு பெரிய கிளாசிக்கல் லாங்குவேஜ். நீங்கள் 50 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறீர்கள். திராவிட மொழிகளின் ஆராய்ச்சி நிறுவனத்தை கொண்டு போய் ஆந்திராவில் வைத்து அது செயல்படாமல் போய்விட்டது. தமிழ்நாட்டில் வைத்து அதை செயல்படும்படி செய்திருக்க வேண்டும். இந்த உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து இந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்க வேண்டும். இன்றைக்கு நீ ஒரு முதலமைச்சர் பேசியிருந்தால் Siddaramaiah வுடைய கருத்துக்கு மாற்று கருத்தை நீ பேச, கமலஹாசன் ஓடிவிட்டார், சொன்னார், அப்புறம் மறுநாள் உழட்டி விட்டார். அவர் போட்டும், அவ்வளவுதான் செய்ய முடியும். இந்த விஜயால் கேட்க முடியுமா இதை? அவருக்கும் பெங்களூர்ல படம் ஓடுறதுதான் முக்கியமே தவிர அவரும் இதை கேட்க முடியாது. அவர் சொல்லவில்லையே. தமிழ் தமிழர் என்கிறார், மீனவர் என்கிறார், ஈழம் என்கிறார், அங்கே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்கிறார். இந்த தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பதை கமலஹாசன் கேட்டதிலே என்ன தப்பு என்று கேட்க விஜயால் முடியவில்லை, முடியாது. அப்புறம் நம்ம அடுத்த படம் ஓட வேண்டாமா பெங்களூர்ல? ஆகவே உங்களுக்கெல்லாம் நோக்கம் இருக்கிறது.
அதை மட்டும்தான்.
நியாயமாக பேசியிருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர் காவிரி நீருக்கு போராடுகின்ற அளவிற்கு இதற்கும் போராடி இருக்க வேண்டும். இந்த உண்மையை திராவிட மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். ஒரு முதலமைச்சர் சொன்னால் முடியும். நான் சொன்னால் அந்த முக்கு வரையிலும் தான் கேட்கும். எவன் நான் சொல்வதை கேட்கிறான்? இன்னைக்கு எவ்வளவோ சான்றுகளோடு என்னால் சொல்ல முடியும். எந்த மொழியிலிருந்து எந்த மொழி வந்தது, எப்படி வந்தது, எந்த நூற்றாண்டில் வந்தது என்று சொல்ல முடியும் ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதை. ஆனால் நான் பேசினால் எவன் கேட்கிறான்? நீ பேச வேண்டிய இடத்துல இருக்கிறாய், உனக்கு நோக்கம் அது இல்லையே. தமிழுக்கு வந்த கேட்டை நீக்க வேண்டும், தமிழுக்கு வந்த பெருமை குலைவை நீக்க வேண்டும் என்பதே உனக்கு தெரியவில்லை என்றால் நீ முதலமைச்சராக இருப்பது வீண். நீ திராவிட இயக்கம் என்பது வீண்.
ஓகே சார், நிறைய தகவலை ஷேர் பண்ணிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.